ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம NISHA cooking சேனலில் ஒன் பாட் ரோட்டு கடை மசாலா சுண்டல் ஈஸியாக டக்குன்னு செஞ்சிடலாம். நம்ம சுண்டலை ஊற வச்சோன்னா ஸோ தனித்தனியாக மசாலா தனியாக நீங்கள் சுண்டல் தனியாக வேக வைக்காமல் ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சுண்டலை நீங்கள் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். அதே சமயத்தில் குயிக்காக செஞ்சு கொடுத்துடலாம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரோட்டு கடை மசாலா சுண்டலை ஒன் பாட் சுண்டலாக சூப்பராக செஞ்சிடலாம். அதுக்கு நான் இந்த பச்சை பட்டாணியை கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதில் இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த டம்ளரால் ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ இதுலேயே சின்ன சைஸ் உருளைக்கிழங்கு மூணு போட்டுக்கிறேன். பெரிய சைஸாக இருந்தால் ஒன்று போட்டுக்குங்க. ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் போட்டுக்கலாம். ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்குங்க. அரை ஸ்பூன் மொ மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் மிளகா பொடி, அரை ஸ்பூன் சீரக பொடி, கால் ஸ்பூன் பெருஞ்சீரக பொடி, கால் ஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சோண்டு பெருங்காயம், அரை ஸ்பூன் சாட் மசாலா. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ இதை ஒரு கலரு கிளறி விட்டு குக்கர் மூடி போட்டு கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து பத்து விசில் வர அளவுக்கு நம்ம இதை வேக வைக்க போகிறோம். அவங்கவுங்க குக்கரை பொறுத்தது. ஸோ அந்த வேகிறதுக்கு சில குக்கர் வந்து ஆறு விசில்லையும் வெந்துடும். சில குக்கர் வந்து ஒரு ரெண்டு விசில் எக்ஸ்ட்ரா இருக்கும். உங்கள் குக்கர் எந்த மாதிரின்னு பார்த்து அந்த க தகுந்த மாதிரி விசில் வச்சுக்கோங்க. இப்போது நமக்கு சுண்டலும் நல்லா வெந்துருச்சு. இந்த பாருங்கள். அதே சமயத்தில் உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுலேருந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கு எடுத்துடலாம். இப்போ இது நம்ம இதிலே கொஞ்சம் லைட்டாக இப்படி மசிச்சு விடுங்க. சும்மா சுண்டல் வந்து ஒன்றுக்கு பாதியாக அது மசிஞ்சு இருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு ஜூஸியாக நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இந்த எடுத்து வச்ச உருளைக்கிழங்கு அதோட ஸ்கின் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்கின் எடுத்த உருளைக்கிழங்கும் இதில் போட்டு சும்மா அழுத்தி அழுத்தி விடுங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டா இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு சீரகம் போட்டு தாளிச்சிக்கலாம். இப்போ இந்த தாளிப்பை இந்த மசாலா சுண்டலை ஊற்றிக்கிங்க. ஒன் பாட் மசாலா சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் தனியாக மசாலாவோ தனியாக சுண்டலை வேக வைக்காமல் இந்த மாதிரி ஒரே நேரத்தில் வேக வச்சிங்கன்னா வேலை டக்குன்னு முடிஞ்சிடும். அவ்வளோதான், நம்ம வேலை முடிஞ்சு பண்ணிடலாம். ஸோ ஈஸியாக ரொம்ப குறைவான நேரத்தில் சுண்டல் நம்ம ஊற வச்சா மட்டும் போதும். நல்லா சூப்பரான இந்த மசாலா சுண்டலை பண்ணி கொடுத்துடலாம். ஒன் பாட் மசாலா சுண்டல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபியோடு உங்களை சந்திக்க வரை உங்களோட விடைபெறுவது உங்கள் நிஷா. எங்கள் சேனல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்து உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.